Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகா. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே சிறியவர் முதல் வயதானவர்கள் வரை உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் கூட எளிமையான பயிற்சிகளின் மூலமாக நம்ம உடலை எப்படி நல்லா வச்சுக்கலாம். பொதுவாகவே 60-70 தாண்டியவர்களுக்கு அந்த தனது 60 கால வருடத்தில் அவர்கள் எடுத்த உணவு முறை, அவர்கள் மனதில் எழுந்த எண்ணங்கள், கவலைகள், டிப்ரெஷன், இதன் காரணமாக நுரையீரலுடைய இயக்கம் சற்று குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ யோக பயிற்சியே செய்யாமல் 60 வயதை தாண்டியவர்கள், 70 வயதை தாண்டியவர்களாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த நுரையீரலுடைய இயக்கம் இந்த உணவினால், கவலையினால் அவங்களுக்கு அது கொஞ்சம் குறையும். அப்போ அந்த வயதை தாண்டியவர்களுக்கு என்ன ஏற்படுது? அப்பப்போ மூச்சு திணறல் ஏற்படுது. இந்த வாதம், பித்தம், சிலேத்துமத்தில் கபத்தினுடைய தன்மையில் மாற்றம் ஏற்படுது. சைனஸ், அடிக்கடி மூக்கடைப்பு ஏற்படும், மூச்சு விடுவதில் திணறல் ஏற்படும், அது ஆஸ்மாவாக மாறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அப்போ மூச்சு திணறல் வயதானவர்களுக்கு இருக்குது. மாடி ஏறும் பொழுது மூச்சு திணறல், அவர்கள் மனதில் ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த கவலையின் காரணமாகவும் அவங்களுக்கு நுரையீரல் இயக்கம் பாதிக்கப்படுது. அப்போ நுரையீரல் பாதிக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா சிறுகுடல் பெருங்குடலுக்கு சக்தி குறையும். அப்போ ஜீரண மண்டலமும் பாதிக்கப்படுது. அப்போ அந்த வயதானவர்கள் அடிக்கடி மூச்சு வாங்குவது இந்த மாதிரி நிலை வரக்கூடாது. வயது ஆக ஆக இந்த பயிற்சிகள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா எல்லா உறுப்புகளும் திடமாக இயங்கும், நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருப்பதற்கும் மூச்சு திணறல் இல்லாமல் வாழ்வதற்கும் அவர்கள் எப்பொழுதுமே அவங்க உடம்புல பிராண இயக்கம் சீராக இருக்கணும். அந்த சைனஸோ மூக்கடைப்போ அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இல்லாமல் இருந்தால்தான் நோய் எதிர்பார்த்தல் கிடைக்கும், அவங்க வாழ்க்கையை அவங்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? மூச்சு திணறல் இல்லாமல் இருப்பதற்கும், அந்த சைனஸினுடைய தன்மை மூக்கடைப்பு இல்லாமல் இருப்பதற்கும், நுரையீரலுடைய இயக்கம் மிகச் சிறப்பாக இருப்பதற்கும், அந்த மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வதற்குரிய பயிற்சிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கின்றன. அடிக்கடி மூச்சு திணறல் ஏற்படும், அடிக்கடி சைனஸ் மூக்கடைப்பு ஏற்படும். அவர்களுமே இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை நீங்கள் அலுவலகத்தில் வேலை முடிந்த உடனே ஒரு 10 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து பிரம்மா முத்திரை எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்குறோம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலியில் அமர்ந்துக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பிரம்மா முத்திரை முதல்ல ஆதி முத்திரை பண்ணிக்கோங்க. கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
ஒரு 5 முறை இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு வலது பக்க lungs, இடது பக்க lungs இரண்டு பகுதிக்கும் இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த லங்ஸுக்குள் இருக்கக்கூடிய காற்று முடிச்சுக்களில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, அசுத்த காற்றுகள் இந்த முதிரையின் மூலமாக வெளியேறுகின்றது. நல்ல பிராணனை உள்வாங்கி கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். 2 நிமிடங்கள் காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. சற்று வயதானவர்கள், 70 வயதை தாண்டியவர்கள் எவ்ரி 1 ஹவருக்கு ஒருக்க 2 2 மினிட்ஸ், ஒரு நாளைக்கு 5 முறை 6 முறை பண்ணிக்கலாம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை கணேச முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே 2 விரலும் கோத்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். Then normal breathing. உங்களது ஆழ் மனதில் உங்களது உணர்வு வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த லங்ஸில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் இந்த முதிரையின் மூலமாக வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ஒரு மனம் மூச்சில் கட்டும், உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, 2 கட்டை விரல் சேர்த்துக்கோங்க, மற்ற விரல் 1 இன்ச்சு கேப்பில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. இந்த முதிரை செய்யும் பொழுதும் நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். நம் உடம்புல அதிகமாக இருக்கக்கூடிய சளி உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கையை ஆதி முத்திரையை வச்சுக்கோங்க. 2 கை சைடில் வச்சுக்கோங்க. ஆதி முத்திரையிலேயே மூச்சை உள்ளெழுத்துட்டு மெதுவாக கை சேருங்க. மூச்சை வெளியே விட்டுட்டே திருப்பி பக்கவாட்டில் கொண்டு வந்துருங்க. மீண்டும் மூச்சை உள்ளெழுத்துட்டே கை சேருங்க. மூச்சை வெளியே விட்டுட்டே கை பக்கவாட்டில் கொண்டு வந்துருங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது அப்படியே வாட்ச் பண்ணுங்கள் ஒரு 10 செகண்ட். இப்போ இடது கை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி 10 முறை நிதானமாக நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணிக்கணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மெதுவாக மூச்சு உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரொம்ப வயதானவங்க ஒரு 5 டைம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் 5 முறை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பயிற்சி வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மூச்சை உள்ளழுங்க. இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ளழுங்க. வலதில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது 10 முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றி பண்ணுறோம். லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க மோதிர வரனால. வலது நாசியில் மூச்சை உள்ளழுங்க. வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் மூச்சை உள்ளழுங்க. வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 10 முறை நிதானமாக பயிற்சி பண்ணிக்கணும். இப்போ நிறைய பேருக்கு நோஸ் பிளாக் இருக்கும். ஒரு ஏஜை தாண்டவங்களுக்கு, 70 தாண்டவங்களுக்கு அந்த இப்போ வலது நாசில் அடைப்பு இருக்குது அப்படின்னா இடதுல மூச்சை உள்ளெழுத்து வலதில் மெதுவாக மூச்சு அடைப்பு இருந்தால் கூட மெதுவாக வெளியே விடுங்க. ஒரு 10 முறை நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிகிட்டே வாங்க. எதில் அடைப்பு இருக்குதோ அடைப்பு இல்லாததில் இழுத்து அடைப்பு இருக்கிறதுல மூச்சு வெளியே விடுங்க. கிராஜுவலாக 10 முறை பண்ணும்போது அந்த மூக்கடைப்பு கிராஜுவலாக ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். உடம்புல இருக்கக்கூடிய கபமும் வெளியே வர ஆரம்பிச்சிடும். இப்போ 2 கை சின்முத்திரை, 2 நாசோலிய மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. இப்போ பிரம்மா முத்திரை, கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்ட்ரிலியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, 2 விரல் நல்லா கோத்துக்கோங்க. 2 பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை, 2 நாசொலி மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை அழகாக இடைவிடாமல் ஒரு நாளைக்கு வயதானவர்கள் 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் ஒரு நாற்காலியில் அமர்ந்து இந்த பயிற்சி பண்ணுங்கள். அதிக மூச்சு வாங்குதல் நீக்கும், மன அழுத்தம் நீக்கப்படும், ஆஸ்மா சைனஸ் நீக்கப்படும், நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.